தமிழ்நாடு த்ரீ சிக்ஸ்டியில் இனி விரிவான செய்திகள். Ramanathapuram த்தில் ரயில்வே மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டு இன்று திறப்பு விழா நடத்தப்பட்ட நிலையில் பாலத்தில் தடுப்புச் சுவரில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். Ramanathapuram மாவட்டம் கீழக்கரை சாலையில் ரயில்வே கேட் அமைந்திருக்கிறது. இதனால் பள்ளி கல்லூரி வாகனங்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதனால் பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையை ஏற்று கீழக்கரை சாலையில் முப்பது கோடியே எழுபத்து நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பதினோரு மீட்டர் அகலத்தில் எழுநூற்று இருபது மீட்டர் நீளத்தில் மேம்பாலம் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட பல ஆண்டுகளாக பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று காலை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் rajakannappan பங்கேற்று பாலத்தை திறந்து வைத்தார்.
கை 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 அண்ணா.
இந்த நிலையில் பாலத்தின் இருபுறங்களிலும் உள்ள தடுப்பு சுவற்றில் பல இடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை மறைக்க பூசப்பட்ட சிமெண்ட் கரைகள் பெயர்ந்து கீழே விழுந்துள்ளன. இதனை கண்ட பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். பல கோடி ரூபாய் செலவில் பல ஆண்டுகளாக கட்டப்பட்டு வந்த பாலத்தில் திறப்பு விழா அன்றே விரிசல் ஏற்பட்டுள்ள சம்பவம் பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. எனவே பாலத்தின் ஸ்திரத்தன்மை குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பேரவையும் பெரியாரிய உணர்வாளர் கூட்டமைப்பும் கடந்த ஆறு ஆண்டுகளில் பலகட்ட போராட்டங்களை நடத்தியதன் விளைவாக இன்றாவது இந்த பாலத்தை திறந்து வைத்திருக்கின்றார்கள். கடந்த ஆறு மாதமாக இந்த பாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு வராத காரணத்தால் ஒரு ஐந்து ஆறு இடங்களில் தடுப்புச் சுவர்கள் விரிவிட்டு இருக்கின்றது. எந்த நே எந்த நேரத்திலும் விபத்து ஏற்பட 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 இருக்கின்றது. அதை இந்த அதிகாரிகள், மாவட்ட அதிகாரிகள் கவனத்தில் எடுத்து எடுத்துக்கொண்டு இந்த பாலத்தை ஆய்வு செய்து மீண்டும் இந்த போக்குவரத்திற்கு பொதுமக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு.